கடவுள் இருக்காரா இல்லையான்றது ஒரு பெரிய கேள்வி. இதுக்கு உறுதியான பதில் சொல்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது முழுக்க முழுக்க நம்பிக்கையையும் தனிப்பட்ட உணர்வையும் சார்ந்தது. நிறைய பேர் கடவுள் இருக்கார்னு நம்புறாங்க. அவங்க தங்களோட மத நூல்கள், ஆன்மீக அனுபவங்கள், இயற்கையில இருக்கிற ஒழுங்கு, தங்களோட வாழ்க்கையில நடந்த சில விஷயங்கள் இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. கடவுள் நம்பிக்கை அவங்களுக்கு மன அமைதியையும் தைரியத்தையும் கொடுக்குதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நிறைய பேர் கடவுள் இல்லைன்னு நம்புறாங்க. அவங்க அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை வச்சு பார்க்குறாங்க. இயற்கையில நடக்குற எல்லா விஷயங்களுக்கும் அறிவியல் ரீதியா விளக்கம் இருக்குன்னு சொல்றாங்க. கடவுள் நம்பிக்கை ஒரு கற்பனை அல்லது சமூகத்தோட உருவாக்கம்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த ரெண்டு தரப்புலையும் நிறைய அறிஞர்களும் தத்துவ ஞானிகளும் அவங்கவங்க கருத்தை பலமான வாதங்களோட முன் வச்சிருக்காங்க. இதனாலதான் இந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு முடிவான பதில் கிடைக்கல. உண்மையை சொல்லப்போனா கடவுள் இருக்காரா இல்லையான்றது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட நம்பிக்கை. யாரும் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. நீங்க எந்த பக்கம் நினைக்கிறீங்களோ அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இந்த விஷயத்துல என்ன மாதிரியான எண்ணங்கள் இருக்கு?